இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வீட்டில் சிந்தாமணி ரோஹிணியுடன் பேசிய விஜயா கிறிஸை வீட்டில் இருந்து விரட்டுவதற்கு திட்டம் போடுகிறார். அந்த நேரத்தில் தான் கிறிஸின் அம்மா இறந்துட்டாங்க என்றாலும் அவருடைய ஆவி அவருடைய பையனை சுற்றி தான் வரும். ஒருவேளை கிறிஸின் உடம்புக்குள்ள அவருடைய அம்மாவின் ஆவி புகுந்தால் என்ன நிலைமை என்று விஜயாவை பயமுறுத்தும் வகையில் சிந்தாமணி பேசுகிறார். அதற்கு பிறகு மகேஸ்வரி வீட்டில் ரோஹிணி இருக்கும்போது அங்கு வந்த மீனா கிறிஸை என்ன சொல்லி வீட்டுக்குள்ளே கூட்டி வந்தா, ஆனால் அது நடக்கிற மாதிரி தெரியலையே என்று கேட்க பார்வதி வீட்டில் நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறார் ரோஹிணி. இதை கேட்ட மீனா நல்ல நேரம் அந்த ஆவி எனக்குள்ள புகுந்தது என்று சொல்லாமல் விட்டே என்று சொல்ல அந்த பாயிண்டை பிடிச்சு கொள்கிறார் ரோஹிணி. அதன்படி கிறிஸின் அம்மாவின் ஆவி புகுந்து விட்டதாக அடுத்த ஆட்டத்தை ஆரம்பிக்க திட்டமிடுகிறார். இதைத் தொடர்ந்து வீட்டுக்குள்ள வந்த முத்து டிவி காம்படிஷன் ஒன்றில் கலந்து கொள்வதற்கு மீனாவிடம் கேட்கிறார். அதில் புருஷன் பொண்டாட்டிக்கு உள்ள ரகசியம் இருக்கலாமா இருக்கக்கூடாதா என்பது தான் தலைப்பு. அதில் நாம தான் கலந்து கொள்ளணும்னு சொல்ல மீனாவிற்கு உடம்பெல்லாம் வியர்த்து நான் வரல அப்படின்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.